ஐயா போன நேரத்துல சொன்னது அத்தனை மனசுல வாங்கிக்கியா? இன்னைக்கு இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி எல்லாம் கையிட்டு போய் இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு தவிச்சு வந்து நின்று இன்னைக்கு விட தேடி குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறியாயா? அதே மாதிரி ஒண்ணு சவால் போடுது அப்படின்னு சொன்னேன் இல்லையாடா?
ஆமாம் சார்.
அது ஏமாத்து வேலை, பொய் வேலை, கொடுத்த பணம் போச்சு. அதுல மறுபடியும் இறங்குன அப்படின்னா நட்டமாயி போயிரு, ஏமாத்தி போடுவாங்க. அப்படியெல்லாம் வந்து உடைக்க வேண்டாம். உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம், புரியுதா புரியலையா? அதனால கொடுத்த பணத்தை வாங்குற வழியை பாரு, புரிஞ்சுதா? கொடுத்த பணத்தை வாங்குற வழியை பாரு. தொழில் முறைக்கும் சரி மத்ததுக்கும் சரி உன்ற பட்டி படுகளம் சாஞ்சி போச்சு. இந்த படுகளத்தை இன்னைக்கு வெடி காலையில வந்து பட்டியில வந்து நிற்பனப்பா, சுத்த ஒத்தமா வைக்க சொல்லு. வந்த எடுத்து வீசிட்டு வரனப்பா, ஆலாமரம் தலைமா தலை வச்சு உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி தந்தார். இது சத்திவ. ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்துட்டு நிக்கிறியப்பா, இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னே போகுது, உண்டா இல்லையா? கொடுத்த பணத்தை வாங்குற வழி பாரு. அதை நம்பி போன அப்படின்னா வீணா போயிடும். யாரா கடை தந்துட்டு போய் குள்ள வந்து நான் தூக்கி விடணுமா? போ வர்றேன் போ, அதுக்கும் வர்றேன் போ. அடியா எதை பத்தி கவலைப்பட்டுட்டு நிக்காத. நாங்க இருக்கிறப்ப நான் உனக்கு தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிறேன். பேர் வாங்கி போடலாம். திருவிழாக்குள்ளாரே அதிசயத்து காமிக்கிறோம்பா. யானை வருது யானை வருதுன்னு வந்துடுதா?
வந்துருச்சுங்கப்பா.
ஒண்ணு பயப்பட வேண்டாம், இனி எந்த தொந்தரவு வராது. இனி தண்ணி வருது ஜலம் வருது போ.
சரிங்கப்பா.
அடுத்த தடவை வந்து சொல்லும்.
சரிங்க.
ஐயா தாயி ஒண்டி கட்ட உடைச்சாச்சு, பொன்னாளுக்கு தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சிடுறேன், உன்ற காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறேன், புரிஞ்சுதா? ஒண்ணு தேடி வருதாயா, முடிச்சு போடு, புரிஞ்சுதா? தேடி வருது, முடிச்சு போடு. இந்த ஆங்கார கருப்ப விசேஷத்தை காமிக்க முடியும். அதே மாதிரி தேய்ச்சி தண்ணி பாத்துறாயா, தொழில் முறையில உத்தரவு கேட்டுட்டு நிக்குது இந்த இல்லையா?
ஆமாப்பா.
வாகன தொழில், அந்த வாகனத்தை வித்துட்டு வேற வாங்கலாமா இல்ல விட்டுறலாமா அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா.
அந்த வாகனத்தை வித்துறப்ப இப்போதைக்கு வாகனம் வாங்க வேண்டாம், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
வெய்யி நான் உத்தரவு தர, அதுக்கப்புறம் வாங்கிக்கலாமாயா, புரிஞ்சுதா? இந்த வாகனத்தை வச்சிருந்தீங்கன்னா மறுபடியும் நட்டத்து மேல நட்டம் தான் வந்தது.
சரிங்கப்பா.
அதே மாதிரி இன்ஜினுக்கு கீழே உள்ள தள்ளி போய் பார்த்தீங்கன்னா எலும்பு ஒண்ணு சிக்கிட்டு நிக்குதப்பா. உன்ற லாரியில
சரிங்கப்பா, பார்த்துறேன்ப்பா.
சிக்கிட்டு நிக்குது.
சரிங்கப்பா.
அது அடையாளம் காமிக்கிறேன்னு என்ன அடையாளம் காமிக்கிற, அது எடுத்து வீச அந்த வண்டி ஆகாது போடு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
வித்துட்டு வேற வண்டி வாங்குறதுக்கு மறு உத்தரவு தரும். முதல் வி அப்புறம் பேசிக்கலாம். போ வரம்போ.
ஆ சரிப்பா.
அடியா தாயி, ஏடு எடுத்ததெல்லாம் மனசுல வாங்கிக்கியா. தங்கத்துக்கும் இடையூறு இல்லாம கல்யாண காரியம் நடக்கணும், ஆண் வாரிசு சிக்கல் இல்லாத கொண்டு வந்து சித்தோனு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியாயா. ஒண்ணும் பயப்பட வேண்டாம், மலையாட்ட நம்பி நில்லு, பனி போல நீ கொடுத்தனாயா. புரிஞ்சுதா? ஒண்ணும் கலங்க வேண்டாம். தங்கத்துக்கு தடுமாறாம ஆண் வாரிசை காப்பாத்தி கொடுத்தனாயா. அதே மாதிரி உத்தரவும் போட்டு கொடுத்தேன். தொழிலுக்கு வச்சுக்கோ. இந்த எப்படி வேணாலும் பண்ணிக்க. பொண்ணா தனிவா கோடு, நீயும் தனிவா. ம் அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. இன்னைக்கு தொழில் முறை அத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சு நிக்குது. இன்னைக்கு படுகளத்தை மீட்டுட்டு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அதே மாதிரி குடும்பம் சேதாரமாயி நிக்குது. சேதாரமானது இன்னைக்கு சேர்த்து வச்சு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நீயும் அப்படித்தான். நாலாண்டு காலத்துக்கு முன்னாடி சொன்னேன், கேட்டியா?
சரிங்கப்பா.
நாலாண்டு காலத்துக்கு முன்னாடியே நான் உனக்கு ஏடு எடுத்து சொன்னேன், வேண்டாம் அப்படின்னு கேட்கல. இப்ப எல்லாம் பட வேண்டிய சிறவுள்ளவன் பட்டு அதே மாதிரி நோவையும் இந்த கற்பனையில என்ன இருக்கு இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
எல்லாம் தீர்த்தாச்சு. நீ தங்க வைக்கிற மாதிரி கொண்டு வந்து நிறுத்திட்ட. உனி பழச்சிக்கலாமா?
பொழைச்சிக்கலாங்கப்பா. பொழ
தொழில பெருக்கிற எல்லாம் கொண்டு பாடம் கப்பு சுட்டுடலாம், பாடம் கப்பு சுட்டுடலாங்கிற.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
புரிஞ்சுதா? அதே மாதிரி பெத்த கண்ணு ஆங்கண்ணுக்குமே ஒரு விடை கொடுக்கறனாயா இல்ல அப்படின்னு எத்தனை சேதாரம் பாத்தியா?
சரிங்கப்பா. ஆமாங்க.
பயப்படாத, இதெல்லாம் விஞ்ஞானிக்க மாட்டேன். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேன். என் பட்டிக்கு மறுவாரம் என்ன வந்து முறை செலுத்தி மரத்துல பாயிட்டு போயிரு. மூணு அமாவாசை வந்துடும்.
சரி.
புரிஞ்சுதா? வாரக்கெடு வேண்டாம். வர்ற வாரம் பூச சாமானத்துல ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மருந்தளி பாயிட்டு போய் தொழிலை பெருக்கிறேன்.
சரிங்கப்பா.
அது போக குடும்பத்திலையும் சில சிக்கலெல்லாம் மீட்டு தரேன். மூணு அமாவாசைக்கு இதே பட்டியல கொண்டு நிறகலசமா நிறுத்துறேன்.
சரிங்கப்பா.
இது சக்தி. புரிஞ்சுதா? புரியா?
சரிப்பா.
போ வரப்போ என்ற தங்கத்துக்கு நான் செய்ய மாட்டேனா? என்ற தங்கம் மாறுறா. பாடுபட்ட தங்கத்துக்கு பலன் எப்படி தரேன்னு பாரு. உனக்கு தாடா.
சரி. ஆமாப்பா.
அடா அஞ்சு இருக்காருனுக்கு புரிஞ்சுதா?
ஆமாங்க.
போ வரப்போ பொண்ணா ஒட்டி மகன் இன்னைக்கு இல்லத்துல எல்லாம் சேதாரமாய் நிக்குதுன்னு வந்து வருந்திட்டு நிக்கிறியாயா? வருந்ததுக்கு சில சில விட கொடுத்துட்டு இருக்கிறனாயா. புரிஞ்சுதா? அது உனக்கு தெரிய மாட்டேங்குது, உனக்கு தெரிய மாட்டேங்குது. புரிஞ்சுதா? கூடி சீக்கிரம் என்ற திருநாளுக்குள்ள நான் எப்படி அலங்காரம் பண்ணி நிக்கிறேனோ அதே அலங்காரம் உன்ற பட்டியல கொண்டு நிறுத்திடுனாயா. எல்லாத்தையும் கொண்டு இந்த பட்டியல் எப்படி நிறுத்துறேன்னு பாரு, சந்தோஷம் தெரியுமா? புரிஞ்சுதா? சூது போட்டவங்களுக்கு சூது போட்டு வச்சுக்கிற போய்ப்பார். அதே மாதிரி பெத்த கண்ணு ஆங்கனை காப்பாத்தி கொடுத்துறனாயா. போ. ம் பொண்ணா சொன்னது சொன்னதுதான், ஒண்ணு பயப்பட வேண்டாம். எடுத்த காரியம் நீ கை ஓங்குமாயா. புரிஞ்சுதா இல்லையா? இந்த அம்மா வாசிக்குள்ள விட கொடுத்துட்ற, முடிச்சு கொடுத்துற.
அடியா ஒட்டி மாற, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டி வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு ஏமாந்த பொழ பொழைச்சிருச்சுன்னு சொன்னது புரிஞ்சுதா? இன்னைக்கு ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? இங்கிலீஷ் பேச வேண்டியது இல்லையா? இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். ஒண்ணு கவலைப்பட வேண்டாமாப்பா. சூதுக்கு விட கொடுத்தா அல்ல சூடு போட்டுடலாம், புரிஞ்சுதா? சூடு போட்டு கையில கொண்டு வந்து ஒப்படைக்கிறனாயா. அதே மாதிரி கொடுத்தது அத்தனை மீட்டு போடலாம். ஆளா மரம் தலைமா தலை வச்சு கொடுத்தனாயா. இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறதலிட்டு வாங்குது. இன்னையிலிருந்து உன் ரேட்டுக்கு கூட வந்துருவனப்பா. துணிஞ்சு நெல்லு முடிச்சு கொடுத்தேன். யாரியா அட பொட்டி மகனா, இன்னைக்கு தலைய தலைய வெட்டுறாங்கப்பா.
பேசு
உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, தொழில் முறையில சிக்கல், பெத்த கண்ணுக்கு சிக்கல், இப்படி பல விதத்துல சிக்கல் வந்து நிக்கிறாயா.
பேசுங்க டக்கு டக்குன்னு.
ஒரு பொண்ணானாலும் உனக்கு ஆரம்ப காலத்திலிருந்தே தொந்தரவு. புரியுதா புரியுதா? அந்த பொண்ணாதான் இன்னைக்கு மறுபடியும் சிக்கலை பண்ணி வச்சிருக்கிறா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். வெடியதுக்குள்ள எடுத்து வீசுறனப்பா. ஆலாமரம் தலைமா தலைஞ்சு போயிரு. உஷார் அப்படி விட கூடி சீக்கிரம் அவளுக்கு கொடுக்கணும். மரபொருளா சொல்ல உடச்சு பேசிடுவேன். கோபுரம் அடியா கோட்டையில இன்னைக்கு கொந்தளிச்சுட்டு வந்து நிக்கிறியே. இந்த அடியா நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நின்று காரியம் கை கூட மாட்டேங்குது. தவுந்து தவுந்து போய்கிட்டே இருக்குது. நீயும் ஆயிரம் முயற்சி பண்ணியாச்சு. இதுக்கெல்லாம் விட கொடுக்க முடியாம இன்னைக்கு எல்லாம் முடங்கி இன்னைக்கு என்ன பண்றது ஏற்பது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறா.
ஆமாங்க.
இதுல இருந்து மீட்டு கொடுத்து தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாமப்பா. நான் இருக்கிற தகிரிமா நில்லு. நான் சொல்ற கெடுக்கு வரணுமே.
சரிங்க, வரேங்க.
என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்றுட்டோம்.
சரிங்க.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லா கொண்டு முறை செலுத்து முறதுலி பாயிண்ட் போ. விட கொடுக்கணாயா. இது சத்திய வாக்கு. இந்தாப்பா பயப்படாது போ.
எடுத்துக்கல பேசுங்க.
அடியா அங்கார கருப்ப நான் இருக்கிற தகரிமா நில்லு. விட தேடி கொடுத்துறனப்பா. சொத்தும் அப்படித்தான், சுகமும் அப்படித்தான். எந்த வத்துல வெள்ளங்கம்லாம் நீ உண்டான முயற்சியை மட்டும் பண்ணி முடிச்சு கொடுத்த.
சரி சார்.
எடுத்த பக்கமே கொண்டு விசிறப்பா. ம்
டக்கு டக்குன்னு பேசுங்களா?
தாயே அங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறாயா. இன்னைக்கு இல்லம் தடுமாறி போச்சு, காரியம் நடக்க மாட்டேங்குது. இந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு நீ பட்டிக்குள்ளார போட்டு முளைக்கு நடக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இந்தா இல்லையா தாயி, ஒண்ணு கலங்க வேண்டாம். நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்திட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடக்குள்ள நீ நம்பி வந்து நிக்கிற. முடிச்சு கொடுத்தாயா. அது போக இல்ல மத்தனை தடுமாறி போச்சு தாயி. ஒரு குணம் வந்தா ஒன்பது குணம் தண்டா அல்ல ஒண்ணுக்கு ஒண்ணு ஓரியாட்டம் தூரியாட்டம். இன்னைக்கு சிக்கல் சீரல்கள் நிக்குது. விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப கூடவே வந்து நிக்கிற. மூணு அமாவாசை வந்து கையேந்திட்டு போ. மூணு அமாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்தா. புரிஞ்சுதா? வர்ற அமாவாசை அன்னைக்கு ஒன்பது கடி அரைப்படி நல்லா மோசம் மறந்து வாங்கிட்டு போ. விட எப்படி தர்றேன்னு பாரு. சொன்னது புரிஞ்சுதா புரியுதா?
புரிஞ்சுங்க சாமி.
போ வரப்போ ஒரு மழைக்காரனை போய் கூப்பிட்டு இருந்தியா?
ஒரு மலைக்கார மலை மேல இருக்கிற தேவாதி கும்பிட்டுட்டு இருந்தியா? விடாத கும்பிடு, புரிஞ்சுதா? காரணம் இருக்குது. போ வரப்போ
டக்கு டக்குன்னு பேசுப்பா, போ.
தாயே ஒட்டி மகளை சமாளிக்க முடியலையா? நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று இந்த அக்னி கையிலேந்து நிக்கணும், அதே மாதிரிக்கு அக்னியாக்கு முறை ஆறா பெருகி நிக்க பட்டியில வந்து நிக்கிறியா? இன்னைக்கு பட்டி தடுமாறி போச்சு. இன்னைக்கு இல்லமெல்லாம் தங்கத்துக்கு ஆளுக்கு ஒரு திசை விட்டு திசை மாதிரி போயிடுது. இன்னைக்கு திசை மாதிரி போனங்கிற திசையோட்டி கொடுத்து அந்த காரியத்தை முடிச்சு என் பட்டிக்கு பேர் வழங்க வைன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கோன்னு வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போதாயி வர்ற வாரமே மாற்றம் கொடுத்துட்றேன். அமாவாசை முடியறதுக்குள்ளார நீ விட்ட கண்ணீருக்கு தொழுது கைக்கு விட கொடுத்துறேன். வா, பயப்படாதப்பா, தாயும் தகப்பனுமா வரம்போ. அடியா தாயி எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குதே, உண்டா இல்லையா? நாலா பக்கம் ஈட்டி பாயுதப்பா. இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. பட்டி படுகளம் சாஞ்சு வச்சப்பா. அடியா உனக்கு பயப்பட வேண்டாம். இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. இன்னைக்கு தோல்வியானதும் வெற்றி பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு. அதான் உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்னு சொல்லிட்டேன். இதுக்கெல்லாம் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணுங்க. வர்ற வாரம் பூத்த சாமானத்தோட ஒன்பது கணி அரைப்படி நல்லா முறை செலுத்தி முறை திருப்பி வர்ற வாரத்துக்குள்ள ஒரு மாற்றம் தந்துடுறேன். முறை செலுத்தின கையோட முறையா முடிச்சு கொடுத்தேன். இந்தாவா போ வரம்போ, இந்தா வச்சுக்கோ, போ வரம்போ. தாயே இந்த பாத்து கருப்புங்கோட்டையில் அழுது புலம்பி ஆறா பெருகி வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா? பயப்பட வேண்டாம். வா,
நல்லா பார்த்து பார்த்து பத்திரமா பிடிச்சி
இன்னையிலிருந்து மாற்றம் கொடுக்கறனாயா? போ, முயற்சி பண்ணு.
டக்கு டக்குன்னு பேசுப்பா. சாமி சொல்றது
தாயே ஒன்னும் அங்கலாப்பட்டு இருக்க வேண்டாம். என்னை நம்பி வந்தாச்சு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உனக்கு விட தரனாயா. இது சக்தி பாக்கு கூட வந்து நிக்கிறோம். இந்தா இந்தா
ரோஸ் மாலை
தாயே மாலை கழுத்தி மாலை போடுதாயா, புரிஞ்சுதா? இன்னைக்கு எல்லா விதத்திலும் இப்படி சிக்கல் வந்து நிக்குது. சிக்கலுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்துருவேன். புரிஞ்சுதா புரியலையா? புரிஞ்சுதா புரியலையா? முடிச்சு கொடுத்துறனாயா. முயற்சி பண்ணு, முடுவேன்றது நல்லா புடிச்சா தானே ஆகும். போவாங்க. அடியா காரியம் கை கூட மாட்டேங்குதா? காரியம் தவும் தவுந்து போயிட்டு இருக்குது. தகுந்த காரியத்தை இன்னைக்கு தடையில்லாத முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். மூணே அமாவாசை கடுவு, மூணு அமாவாசைக்கு முடிச்சு கொடுத்துறேன். முயற்சி பண்ண அரை மணியில உட்கார வச்சு அலங்கரிச்சு தந்துடுறேன். இது சத்தியவாக்கு. வா வா, இதை பத்திரம் வச்சுக்கோ. முயற்சி மட்டும் பண்ணு, முடிச்சு கொடுத்துட்றேன். ரெண்டு காரியத்துக்கு உத்தரவு போடணும். போ வரணும்.
அடியா ஒட்டி மகனை காரியம் தவுந்து போயிட்டு இருக்குதா இந்தா இல்லையா?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் தனக்குள்ள முடிய நேரத்துல வெகுளிச்சு போயிடும்.
ஆமாம் சாமி.
இதை நல்லபடியா முடிச்சு கொட்டு முளக்கு வட்டிக்குள்ள ஜே ஜே நடக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக இன்னைக்கு கொஞ்சம் உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதா. காரியம் அத்தனை தடுமாறி போயிட்டு இருக்குதப்பா. பட்டிக்குள்ள இன்னைக்கு நிம்மதி இல்லை. இது எல்லாம் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. முதல் காரியத்துக்கு உத்தரவு போட்டலாம், முடக்கத்தையும் மீட்டு போடலாம். ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரும். வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கணி எடப்படி நல்லவனோட முரசலுக்கு மரத்துல போயிட்டு போ. முத்துமுகம் காமிச்சு திசை காமிக்கிறேன். இது பத்திரமா வச்சுக்கோ. போ வரணும். அடியா தாயே, இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்குது உண்டா இல்லையா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, பயப்பட வேண்டாம், துணிஞ்சு போ, கூட வந்து நிக்கிறேன். இந்தா தொழிலு போக்குவரத்துல வச்சுக்கோ. அடியா சொன்னது சொன்னதுதான், அதுக்கு உண்டான முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தார். அடியா தாயி, நான் இருக்கிற தகரிமான் இல்லை. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து தீராத குறைக்கு உத்தரவு போட்டு தீர்த்து வச்சிடறப்பா. தொழிலுக்கு வச்சுக்கோ. வா தாய். ஓ மீட்டு தரம்போ. அடியா ஒட்டி மகனே, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குதப்பா. தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி காரியமும் இங்க தேதாரமாய் நிற்குது இல்லையா? அதை நல்லபடியா முடிச்சு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? மொத்தத்துல சொல்ல போனா உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. மீட்டு போடலாம், சாதிச்சு போடலாம். இது சத்திய வாக்கு. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும். வர முடியுமா? கொஞ்சம் சோதனை போட்டு நின்னியா ஜெயிச்சுட்டு தான். கொஞ்சம் சோதனை போட்டுட்டு நின்னியே கொஞ்சம் ஜெயிச்சுட்டுனான்னு கேட்டாரு. இதெல்லாம் என்னமோ ஏதோ எப்படி அப்படின்னு கொஞ்சம் சோதனை போட்டுட்டு நினைச்சப்பா. ஒன்னு சொல்லு, இல்லையோ கருப்பு பொய்யன்னு சொல்றான்னு சொல்லு. நினைக்கணே, புரிஞ்சுதா? சும்மா காட்டு மிராண்டி இல்லாட்டு போய் போதக்கூடாது. இது நெசமா பொய்யா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணுமாயா, புரிஞ்சுதா? நீ ஆராய்ச்சி பண்ணதுக்கு விட கொடுத்துட்ற, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கடி அரைப்படி நல்ல நேரம் முறை செலுத்த, அதுக்குள்ள ஒரு மாற்றம் முறை செலுத்துற கையோட மூட்டு கொடுத்தாங்க, புரியுதா? போகிறோமா?
போங்க, டக்கு டக்குன்னு பேசுங்கம்மா.
சோதனை போட வந்தவனுக்கு ஏடு கொடுத்தாச்சப்பா, புரியுதா?
புரியுது.
தாயே ஆங்கார கருப்பங்கோட்டையில இன்னைக்கு அழகு பார்த்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை தெளிப்பு வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து நிக்கிற துணிஞ்சு நடத்த முடிச்சு கொடுத்தாங்க. வாங்கு, கையில வாங்கு. போ.
அடியா தாயே நில குழஞ்சு வந்து நிக்குதே உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்குதாயா? இன்னைக்கு இல்ல மாத்திரம் தடுமா தீராத குறையோட வந்து நிக்குது. தீராத குறை. நீ எத்தனையோ தேவாதி கையேந்தியாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, இன்னைக்கு பேர் வாங்க முடியல. பேர் வாங்கி கொடுத்து எனக்கு வெறி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற மரபொருளா சொல்ற. புரிஞ்சுதா தாயி? அது போக இன்னைக்கு இல்ல மாத்திரம் தடுமாறி போய் நிக்குது. வீட்டு போடல, என்னை நம்பி வந்துட்டீல தாயி. ஆனாமரம் தலையிற மாதிரி விழுதுக்கு விழுது வேறு உடிப்பெல்லாம் தகுதி இல்லை. புரிஞ்சுதா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிற்கும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய், அது போக அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய், ரெண்டு செவ்வாழை பழத்தோட வந்து எங்கிட்ட முறை செலுத்தி சோடி கலசமா வந்து நின்று முறை செலுத்தி முறை சொல்லி பாயிண்ட் போதாயி வர்ற வாரத்துல வந்து விட கொடுத்தேன். போ வரப்போ. அடியா தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? தீராத குறையில வந்து இன்னைக்கு தீர்த்து கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு சாணேர்னு முளைஞ்சிருக்கு. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கெல்லாம் ஏலம் பேசி நிக்கிறதப்பா, அதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? தாயி இன்னைக்கு முடக்கி வேடிக்கை பட்டாங்க ஐயா. இன்னைக்கு ரெண்டாண்டு காலத்துக்கு மேலாகி போச்சு. இந்த ரெண்டாண்டு காலமா முடங்கி நீ எந்த காரியமே சாதிக்க முடியாது. இதை மீட்டு கொடுக்கணும்னா ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமா ஐயா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி பாயிண்ட் போ. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சுக்கோ. புரிஞ்சுதா? இந்த தொழிலுக்கு வச்சு போ வரோம்.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி, கொஞ்சம் பின்னாடி.
ஐயா தாயி காரியம் கை கூடணுமா? காரியம் நின்று நிச்சுட்டே போயிட்டு இருக்குது. அது நல்லபடியா முடிச்சு பேர் வாங்கி கலசமா நிறுத்தி காமின்னு வந்து கேட்டு நிக்குது. உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு தொழில் முறையும் ஒரு பணம் வந்தா ஒன்பது மணம் தெண்டமாய் நிக்குதப்பா. உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு நாலா பக்கம் சேதாரமாய் நிக்குது. விடகுடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஆலாம் மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பட்டாங்க ஐயா. புரிஞ்சுதா? இதை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னா ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கடி ஏறப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை பாயிண்ட் போ. முத்து முகமா காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்துறேன். இதை இது பத்திரமா வச்சுக்கோ. போதா இவன்
பேசுமா டக்கு டக்குன்னு அப்படி போக மாட்டாங்க. பேசுங்க.
தாயி அங்கர கருப்பன் அண்டி வந்து நின்று நீ காரித்து குத்திர கேட்டு வந்து நிக்கிற. உண்டா இல்லையா? மூணே அமாவாசைக்கு முடிச்சு கொடுத்தனாயா. புரிஞ்சுதா தாயி? அது போக வருமானத்துக்கும் வழி பண்ணி கொடுத்துறேன். என்ன வர்ற வாரம் பூச ஒரு வாரம் வந்து முறை செலுத்தி முறை பாயிட்டு போயிரு. ஒரு வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முதல் பாயிட்டு போ. முறையா மீட்டு கொடு.